அனைவருக்கும் வணக்கம். நகைக்கடைக்கு தங்கம் வாங்க போகிறப்போ தங்கத்துடைய விலையை எப்படி கணக்கிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் எவ்வளோ பணம் இருந்ததுன்னா எவ்வளோ நகை வாங்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே சமயம் நகைக்கடையில் எப்போவுமே ஒரு கிராம் தங்கம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போனாலும் நிறைய அமௌண்ட் வந்து ஒரு கிராமுக்கே நம்ம பர்டிகுலராக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது மாதிரியான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இது இல்லாமல் நிறைய சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோவும் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நகைக்கடைக்கு நம்ம போகிறப்போ எப்போவுமே வந்து தங்கம் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு கேரட் gold தான் வந்து நம்ம வாங்குகிறோம். இருபத்தி நாலு கேரட் gold வந்து பார்த்துட்டிங்கன்னா நகையாக செய்ய முடியாது. அதனால் இருபத்தி ரெண்டு கேரட்டு தான் வாங்க போகிறோம். அதனால் அதுக்கான விலையை மட்டும்தான் நான் வந்து இங்கே நிர்ணயம் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ gold rate அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரம் ரூபாய் ஆன் அண்ட் ஆவரேஜ் இருக்குது. நான் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும் இல்லைங்களா? ஸோ முன்ன பின்ன இருந்தாலும் வந்து இதுதான் வந்து ஒரு அமௌண்ட்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நைன் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து கால்குலேஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு gold ஒரு கிராம் எடுத்துட்டிங்கன்னா அதோடைய விலை அப்படிங்கிறது ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டுக்கு. ஸோ gold weight ஒரு கிராமுக்கானது கால்குலேட் பண்ணுறப்போ ஒரு கிராம் அப்படிங்கிறது ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே போல் சேதாரம் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது செய்கூலி சேதாரத்தில் சேதாரம் மட்டுமே ஆறு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் வரைக்கும் போடுவாங்க. நான் இங்கே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டுக்கு பன்னிரெண்டு சதவீதம் வந்து சேதாரம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கோல்டோ, அதாவது கோல்டில் செயின், பேங்கிள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்குறப்போ உங்களுக்கு ஆன் ஆன் ஆவரேஜாக பன்னிரெண்டு சதவீதம் பக்கமாக தான் வரும். இதுவே நீங்கள் வந்து நகா செட்டெல்லாம் வாங்குறீங்க, ஆன்டிக்கெல்லாம் வாங்குறீங்கன்னா அது இருபது இருபத்தஞ்சு சதவீதம் பக்கமாக போயிடும், ரைட்டுங்களா? பட் ஆனால் இப்போ gold rate ஏறிட்டு இருக்கிறங்காட்டிக்கு அந்த அளவுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வைக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கு பன்னிரெண்டு பர்சன்ட் அப்படின்னா ஒரு ஆவரேஜாக வந்து போட்டிருக்கேன். அப்படி எழுதுகிறப்போ பாயிண்ட் ஒன் டூ ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேதாரத்துக்கு மட்டுமே வந்து கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ ஒன் கிராம் gold வாங்குறீங்க, பன்னிரெண்டு சதவீதம் சேதாரம் கொடுக்குறப்போ உங்களுக்கு gold ப்ளஸ் வேஸ்டேஜ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா one point one two zero gram அளவுக்கான காசை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்குறப்போ one gram and point one two zero percent வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து போகுது, அதாவது சேதாரம் போகுது. ஸோ இது ரெண்டையும் இன்டூ நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு மல்டிப்ளை பண்ணுறப்போ ஒரு கிராமுக்கு வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டியது gold ப்ளஸ் வேஸ்டேஜுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டியது பத்தாயிரத்து எண்பது ரூபா. புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பத்தாயிரத்தி எண்பது ரூபா கூட அண்டு செய்கூலி, செய்கூலி வந்து உங்களுக்கு ஒரு கிராமுக்கே இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் பக்கமாக போட்டுடுறாங்க. செய்கூலி இல்லை அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். பட் செய்கூலி எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபாய் பக்கமாக நான் போட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்க்குறப்போ உங்களுக்கு பதினோராயிரத்தி எண்பது ரூபாய் வந்துடுது. இந்த பதினோராயிரத்தி எண்பது ரூபாய் இருக்கு இல்லைங்களா, இது எதோடைய விலை?
gold plus wastage, அதுக்கான செய்கூலி, ஓகேங்களா? ஸோ செய்கூலி, சேதாரம், தங்கத்துடைய விலை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நார்மலாக ஒன்பதாயிரம் ரூபான்னு காட்டுறது பதினோராயிரத்தி எண்பது ரூபாய் வந்துடும் உங்களுக்கு நகையை வாங்குறப்போ. ஒரு பன்னிரெண்டு சதவீதம் வேஸ்டேஜில் இருக்கிற நகையை வாங்குறப்போ இந்த எல்லா அமௌண்ட்டும் இருக்கு இல்லைங்களா, gold, வேஸ்டேஜ், செய்கூலி, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அது மேலே தான் ஜிஎஸ்டின்னு போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்ட் உங்களுக்கு தெரியும் நகைக்கு. ஸோ பதினோராயிரத்தி எண்பது ரூபாய்க்கு த்ரீ பர்சன்ட் அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி நாலு. ஸோ இதை வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் எடுக்கிறப்போ உங்களுக்கு பதினோராயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ரூபாய் வருது. ஸோ ஒரு கிராம் நீங்கள் தங்க நகை வாங்கணும்னா, gold காயின் சொல்ல தங்க நகை வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு தேதியில் பதினோராயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ரூபாய் நீங்கள் ஆவரேஜாக கொண்டு போனால் தான் வந்து ஒரு கிராமுக்குன்னு கால்குலேட் பண்ணி கொண்டு போனால் தான் உங்களால் நகை வாங்க முடியும். ஸோ ஒரு கிராம் gold jewel பதினோராயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ரூபானா அஞ்சு பவுனுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் எல்லாமே கிராமுக்கு தான் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அஞ்சு பவுன் அப்படின்னு வர்றப்போ உங்களுக்கு ஒரு பவுன் அப்படிங்கிறது எட்டு கிராம்னா உங்களுக்கு அஞ்சு பவுனுக்கு நாற்பது கிராம் வந்துடுது, எட்டு நாற்பது கிராம் வந்துடுது. ஸோ நாற்பது இன்ட்டு பதினோராயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ரூபா போட்டோம் அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வருதுங்க. ஸோ ஒரு அஞ்சு பவுன் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜுவல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போகிறீங்கன்னா, ஏன்னா இப்போது அஞ்சு பவுனுக்கு செட்டே வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு நாலரை லட்ச ரூபாய் கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய gold நிலவரத்துக்கு வாங் எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும்னு உங்களுக்கு தெரியறதுக்கு. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கிளியராக கொடுத்துட்டு ஒரு கிராம் gold ஜுவல் வாங்கணும்னா நீங்கள் பதினோராயிரத்துலேருந்து பதினோராயிரத்தி ஐநூறு அறநூறுபா வரைக்கும் செலவு கண்டிப்பாக ஆகும். ஸோ அதை நீங்கள் பேஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்து நீங்கள் அமௌண்ட் இருந்துச்சுன்னா எத்தனை கிராம் gold வாங்க முடியும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ gold நகைக்கடையில் எப்படி வந்து விலையை கணக்கிடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ ஒரு கிராம் கோல்டுக்கு என்ன வெயிட்டு, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல் பர்சன்ட் அப்படிங்கிறது, அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரம் நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ கோல்டோட விலையிலே தான் நீங்கள் சேதாரமும் கொடுக்கணும். அதே போல் செய்கூலி வந்து இப்போ நிறைய நகைகளுக்கு இல்லை, இருக்கிறா இல்லாத நகை, அதாவது செய்கூலி இல்லாத நகையை பார்த்து வாங்கினீங்கன்னா பரவாயில்ல, ஏன்னா ஒவ்வொரு கிராமுக்குன்னு தான் வந்து ஆட் ஆகும். ஜிஎஸ்டி மூணு சதவீதம் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு கிராம் நகை மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும்னு நான் சொல்லிட்டேன். இதை நீங்கள் எவ்வளோ கிராமுக்கு வேணாலும் மல்டிப்ளை பண்ணி அதுக்கான பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து gold வந்து வாங்கலாம். ஸோ இதுதான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சது. ஸோ நகைக்கடைக்கு போகிறீங்கன்னா இப்படி தான் gold அப்படிங்கிறது வந்து விலை அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸோட எஃப்டி, நிறைய நல்ல நல்ல ஸ்கீம்ஸு, ஸ்மால் சேவிங் ஸ்கீம்ஸ் சம்மந்தமாகவும் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.